மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் சார்பில் நடைபெற்ற உலக அளவிலான சிலம்பப் போட்டியில் ஐந்து தங்கம், இருபத்தி மூன்று வெள்ளி மற்றும் பன்னிரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்று நாடு திரும்பிய வீரர்களுக்கு பாராட்டு விழா. சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் மற்றும் மலேசிய சிலம்பம் போர்க்கலை மன்றம் இணைந்து இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேசியா ஆகிய நான்கு நாடுகளைச் சேர்ந்த நானூறு வீர வீராங்கனைகளை ஒருங்கிணைத்து நடத்திய பன்னாட்டு ரீதியிலான சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டில் இருந்து சென்றிருந்த அணியைச் சேர்ந்த மாணவர்கள் ஐந்து தங்கம், இருபத்தி மூன்று வெள்ளி மற்றும் பன்னிரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்று நாடு திரும்பினர். மேலும் பதினாறு பூஜ்ஜியம் மாணவர்கள் ஒன்றிணைந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் பின்னோக்கி நடந்தவாறே சிலம்பம் சுற்றி சோழன் உலக சாதனை படைக்கும் நிகழ்வும் அங்கு வெற்றிகரமாக நடைபெற்றது. வெற்றி பெற்று மதுரை திரும்பிய வீரர்களுக்கு இன்று பாராட்டு விழா டிகிராண்ட் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. டோட் விழாவில் கலந்து கொண்ட மதுரை நகர் காவல்துறை துணை ஆணையர் செல்வின், காவல்துறை ஆணையர் சுபகுமார், முனைவர் தினேஷ்குமார், முனைவர் நீலமேகம் நிமலன், மருத்துவர் ஆர்த்தி, மருத்துவர் பாலாஜி, ஏ சாம்பியன் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் பால்பாண்டி, பிரேம் மற்றும் போதிதர்மர் தற்காப்புக் கலை அமைப்பின் நிறுவனர் செந்தில் போஜராஜன் உள்ளிட்டோர் வாழ்த்திப் பாராட்டினார்கள்.
இன்றைய காலகட்டத்தில் வந்து அதாவது மாநில அரசும் சரி ஒன்றிய அரசும் சிலம்பத்துக்கு மிகப்பெரிய முன்னுரிமை அளித்திருக்கிறார்கள். முன்னால் ஒரு போர்க்கலையாக இருந்தது, இன்று வந்து அது ஒரு விளையாட்டுத்துறையாக மாறி விளையாட்டுத்துறையில் இடஒதுக்கீடும் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் நமது மாநில அரசுக்கு நாம் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறோம். அது இல்லாமல் தற்போது பன்னாட்டு ரீதியிலாக, அதாவது இன்டர்நேஷனல் டூர்னமெண்ட்ஸ் வந்து நம்ம நடத்திட்டு இருக்கிறோம் தொடர்ந்து. இதனால் அவர்களுக்கு வந்து பல்வேறு விதமான அனுபவங்களை பெறுகிறார்கள். அந்த நாட்டுக்கு போய் பல நாட்டு வீரர்கள் ஒன்றிணைந்து இந்த போட்டிகளை நடத்தும் போது பல்வேறு விதமான அனுபவங்களை பெற்று வருகிறார்கள். இதன் மூலம் பல்வேறு நன்மைகளை அந்த விளையாட்டு வீரர்கள் அடைகிறார்கள்.
காலகட்டத்தில் எல்லா பள்ளிகளிலுமே வந்து
மிக்க மிக மிக வரவேற்கக்கூடிய விடயம். ஏன்னா ஒவ்வொரு மாணவர்களுக்குள்ளும் ஒளிந்திருக்கக்கூடிய தனித்திறமைகளை இப்படியான விளையாட்டு போட்டிகளை நடத்துவதன் மூலம் மட்டும்தான் கண்டறிய முடியும். அதனால் இது ஒரு ஏற்புடைய ஆக்கப்பூர்வமான விடயம்.
பிற தற்காப்பு கலைகள் இருக்கும்போது இதை.
ஆமா, பல்வேறு மேற்கத்திய உலக நாடினுடைய தற்காப்பு கலைகளை நம்ம பயின்றுட்டு வந்தோம். சிலம்பம் வந்து ஒரு அற்புதமான போர்க்கலை, முன்னாடி இருந்த போர்க்கலை. அது இன்று வந்து இந்த மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். சிலம்பாட்டத்தை வந்து பல்வேறு விதமாக பயன்படுத்தினாலும் சிலம்பத்தோடு சேர்த்து இன்று போர்க்கலையாக அதில் அவர்கள் தற்காப்பு கலையும் பயின்று வருகிறார்கள். கைகள், கால்களை, வெறும் கால்கள், வெறும் கைகளை பயன்படுத்தி எந்த ஒரு சூழல்களையும் தங்களையும் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறார்கள். அதேவேளை இன்னொருவரையும் பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு பயிற்சி பெறுகிறார்கள்.
வணக்கம், என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், நிறுவனர் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனமும் மலேசிய சிலம்பம் போர்க்கலை மன்றமும் இணைந்து நான்கு நாடுகளை ஒருங்கிணைத்து மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா மற்றும் இந்தியா போன்ற நான்கு நாடுகளில் உள்ள சிலம்பாட்ட வீர வீராங்கனைகளை ஒன்றிணைத்து, அதாவது நான் நானூறு போட்டியாளர்கள் ஒருங்கிணைத்து சிலம்பம் போட்டி நடைபெற்ற அதே வேளை சோழன் உலக சாதனை முயற்சியும் நடைபெற்றது. அதில் நூற்றி அறுபது சிலம்பாட்ட வீர வீராங்கனைகள் பங்கு கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் வெற்றிகரமாக நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழ்நாட்டில் இருந்து லீ சாம்பியன் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அமைப்பினுடைய மாணவர்களும் மற்றும் போதி தர்மம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அமைப்பைச் சேர்ந்த மாணவர்களும் பங்கு கொண்டு ஐந்து தங்கப்பதக்கங்களையும் மற்றும் இருபத்தி மூன்று வெள்ளி பதக்கங்களையும் பன்னெண்டு வெண்கல பதக்கங்களையும் பெற்று வெற்றிகரமாக திரும்பியுள்ளார்கள். இந்த வெற்றி பெற்ற வீர வீராங்கனைகளை வாழ்த்தி பாராட்டுவதற்காக பணிகளின் மத்தியில் இங்கு வந்திருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தின் காவல்துறை துணை ஆணையர் மதிப்புக்குரிய செல்வின் ஐயா அவர்களையும் மற்றும் காவல்துறையின் துணை ஆணையர் மதிப்புக்குரிய சுபகுமார் ஐயா அவர்களையும் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் சார்பாக வாழ்த்தி பாராட்டுகிறோம்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.